இலக்கிய வட்டாரத்திலே ஒரு பேரிழப்பு. கவிஞர் நந்தலாலா அவர்களுடைய மறைவு இதயத்தில் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு கலைஞன் என்பவன், ஒரு கவிஞன் என்பவன் சக கலைஞனை, சக கவிஞனை, சக படைப்பாளியை எப்படி நேசிக்கிறான் என்பதை பொறுத்துத்தான் அவனுடைய இறுதி நாட்கள் எழுதப்படுகிறது. அதனால தான் இறந்த பின் எழுதுக தீர்ப்பு என்று கண்ணதாசன் பேசினார். பாரதி இறந்த பொழுது அவன் முகத்தில் அமர்ந்த ஈக்களின் எண்ணிக்கையை விட அவன் சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு என்று கவிஞர் மீரா பேசினார். கவிஞர் நந்தலாலா அவருடைய இயற்பெயர் வந்து நெடுஞ்செழியன். புதுக்கோட்டை மாவட்டத்திலே பிறந்தவர். பிறகு வங்கி ஊழியராக இருந்த பொழுது, திருச்சியிலே குடியிருந்த பொழுது எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்னவென்றால், காஜாமலை காலனி என்று ஒரு பகுதி திருச்சியிலே இருக்கிறது, மன்னார்புரம் பகுதியிலே. அந்த பகுதியிலே குடியிருப்பவர்கள் நன்றாக தெரியும். அண்ணா விளையாட்டு அரங்கத்திற்கும் ஈவேரா காலேஜ் செல்வதற்கெல்லாம் முன்னாடியே வரும் அந்த காஜாமலை காலனி என்பது. அதிலே நாங்கள் வந்து ஐம்பதாவது பிளாக்கில் இருந்தோம். அது அரசு ஊழியர்கள் குடியிருப்பு. என்னுடைய தந்தையார் வந்து சிந்தாமணியில் எஸ்ஓ ஆக பணிபுரிந்து கொண்டிருந்தார். நந்தலாலா அவர்கள், நாங்கள் ஐம்பதாவது பிளாக்கில் இருந்தோம். நந்தலாலா அவர்கள் வந்து ஐம்பத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி எட்டாவது பிளாக்கில் குடியிருந்தாங்க. அப்போது அவர் என்னை விட ஒரு பத்து பதினோரு வயது மூத்தவர். நான் அப்போ எழுத ஆரம்பிக்கிற ஒரு பருவம். அப்போ எங்கள் சித்தப்பா ஒருத்தர் ஆர்எம்எஸ்ஸில் மாரிமுத்துன்னு சொல்லி அவங்க அங்கே பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது, இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் என்னுடைய சித்தப்பாவோட நண்பர். அவர் பெயர் பெருமாள். அவர் வந்து பிஎன்டி குவார்ட்டர்ஸில் இருக்கிறார். நான் நிறைய எழுதி கொண்டே இருப்பேன் வீட்டில். அப்போ என்னுடைய சித்தப்பா வீட்டுக்கு வருகிற பொழுது என்னடா எழுதி கொண்டு இருக்கிறாய் என்று அதெல்லாம் வாங்கி பாசி வாசிப்பார், சிலாகிப்பார். எங்கே இருந்து எடுத்தா, எதை தழுவி எடுத்தா, இதெல்லாம் இலக்கிய சர்ச்சை எங்களுக்குள் நடப்பது உண்டு. அப்பொழுது இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் வருகிற பொழுது அந்த பெருமாள் என்பவர் சொன்னார், எங்கே குடியிருக்கிறீர்கள்? நான் இதுபோல் திருச்சியில் காஜாமலை காலனியில் இருக்கோம், அங்கே தான் கவிஞர் நந்தலாலா இருக்கிறார், அவரோடு நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். பிறகு ஒரு நாள் அவர் இல்லத்திற்கே சென்றோம்.
வழக்கம் போல் அந்த தேநீரெல்லாம் பருகு கொடுத்து விட்டு ரொம்ப அமைதியாக கேட்டார். ஆனால் அந்த கவிஞன் பயணித்த திசை வேறு, நான் பயணித்து கொண்டிருந்த திசை வேறு. இதற்கு முன்னால் நம்ம கவிஞரை பற்றி சொல்லுவோம். இயற்பெயர் நெடுஞ்செழியன். பாரதி மீது மாளாத காதல் கொண்ட கவிஞர் நந்தலாலா. அதனால் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய பேரை வந்து நெடுஞ்செழியன் என்கிற பெயரை நந்தலாலா என்று மாற்றிக்கொண்டார். காக்கை சிறகினிலே நந்தலாலா, அந்த வரியை பிடிச்சிக்கிட்டார். ஏன்னா பாரதி பரம்பரையில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று பாரதிதாசன், அதற்கு அடுத்தது சுரதா, உவமைக் கவிஞர் சுரதான்னு இந்த பாரதி பரம்பரை ஒன்று வருகிறது. இதில் கண்ணதாசன். அந்த வரிசையில் வருவதற்கு அந்த பெயரை தாசன் என்கிற பெயரை தழுவாமல் நந்தலாலா என்று வைத்து கொண்டார். அதற்கு பிறகு அவர் காஜாமலை காலனிலிருந்து இப்போ கருமண்டபம் என்கிற பகுதியிலே, விஸ்வகர்மா நகர் என்கிற பகுதியில் சொந்த இல்லம் கட்டி குடி புகுந்துட்டார். அந்த இல்லத்துக்கு பேர் கேட்டிங்கன்னா இன்னமும் மெய்சில் எடுத்து போயிடுவார்கள். பாரதிக்கும் அவருக்குமான ஒரு காதல், ஒரு அந்த பாரதிக்கும் அவருடைய கவிதைகளுக்குமான ஒரு ஈர்ப்பு. அந்த வீட்டுக்கு பேரே காணி நிலம். ஏன்னா பாரதி காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்று தன்னுடைய கனவை பராசக்திக்கு சொல்லுவார். பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும், முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்று கனவு கண்டவன் பாரதி. அதை மெய்ப்பிக்கிற வகையிலே அந்த இவர் கட்டிய இல்லத்திற்கு காணி நிலம் என்று பெயர் வைத்தார். அப்ப தன்னுடைய பெயரிலும் பாரதி இருக்கிறான், தான் குடியிருக்கக்கூடிய இல்லத்திலும் பாரதி இருக்கிறான் என்று காதல் கொண்டவர் பாரதியின் கவிதை மீது. சக கவிஞர்களை நேசிக்கக்கூடியவர். திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வேடம், அந்த பறவைகளுக்கு எப்படி ஒரு வேடந்தாங்களோ அதுபோல் வளருகிற இளைஞர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, கவிஞர்களுக்கு கவிஞர் நந்தலாலா ஒரு வேடந்தாங்களாவே விடிந்திருந்தார் என்பதுதான் உண்மை. ஏன்னா அப்போல்லாம் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை திருச்சி மலைக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற பழக்கடை பூங்கா, அது பேர். அந்த பழக்கடை பூங்காவில் அந்த கவிஞர்கள்லாம் ஒன்று சேருவோம். அப்போ அந்த பத்து கவிஞர்களும் தங்களுடைய கவிதைகளை அரங்கேற்றம் செய்வார்கள். அந்த கவியரங்கத்திலே திருத்தங்கள் நடைபெறும் அல்லது சிறப்பு சேர்க்கப்படும். பிறகு அந்த கவிதைகள் வந்து சோலை குயில்கள்னு ஒரு மாத இதழ், அதில் அந்த கவிதைகளை எல்லாம் வெளியிடுவார்கள்.
அப்போ எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு காலகட்டங்களில் தோழர் முகில் அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்தார். அப்போ அப்போ யதார்த்தா கலைக்குழுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. யதார்த்தா கலைக்குழு அது வந்து கவிதை இரவு நடத்தும், கவிதை உறவு நடத்தும், கலை இலக்கிய இரவு நடத்தும் யதார்த்தா கலைக்குழு. பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் அதில் மிக எளிதாக சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அற்புதமாக பாடுவார். கவிஞர் நந்தலாலாவாக இருக்கட்டும், தோழர் முகிலா இருக்கட்டும். இது இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தில் என்னன்னா, சத்தத்துக்கு எழுதணும். சந்தத்துக்கு எழுதுறவன் கவிஞனே கிடையாது, சொந்தத்துக்கு எழுதுறவன் கவிஞனே கிடையாது, சத்தத்துக்கு எழுதணும். அதனால தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கேட்டு போனார், சினிமாவுக்கு பாட்டு எழுதலையான்னு கேட்டாங்க. சிலை செய்கிற சிற்பிக்கு அம்மி குத்துற இடத்துல என்ன வேலைன்னு கேட்டார். அதனால் இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தில் உள்ளவங்களை என்ன சொல்லணும்னா, சினிமாவுக்கு எழுதுனா அவன் பெரிய கவிஞன், இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா அவன் யாருக்கும் தெரியாமல் இறந்து போகணுங்கிறது இது பெரிய சாபக்கேடு. இல்லை இப்படி எழுதிட்டு போயிடலாம்ல, பால் போல தேகம்தானே உனக்கு, பாலாடை கொஞ்சம் விளக்குன்னு எழுதுனா தேசிய விருது ஆறு ஏழு முறை கூட தேடி வந்துடும். நிஜமான கவிஞர்களை அது தேடி வருவதில்லை. திருவிளையாடலில் சிவாஜி கணேசன் சொன்ன மாதிரி, சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும், சேராதிருப்பது அறிவும் பணமும் என்பது போல் அந்த அறிவோடு பணம் சேருவதில்லை. அப்படி நிறைய இளைஞர்களை தெரிவித்தார். நிறைய நான் என்னுடைய கவிதைகளெல்லாம் கொண்டு போய் இது பண்ணுவேன். ஏன்னா நான் ஆன்மீக பாதையில் பாடல்கள் எழுதி கொண்டிருந்தேன் அப்போது, கவிதைகளும் பாடல்களும். இங்கே மனிதத்தை பேசினார்கள். அவரே அதுதான் சொல்லுவார், நம்ம இன்குலாப் மாதிரி தான் சொல்லுவார். என்னை திராவிடனா என்கிற என்று கேட்கிறார்கள், என்னை கம்யூனிஸ்டனா என்று கேட்கிறார்கள், இருவருக்கும் சொல்லுவேன் நான் மனிதன் என்று முடிச்சிடுவார். அதுதான் வெள்ளை ஆடை உடுத்து கொண்டு போனேன், கதராடை உடுத்து கொண்டு போனேன், காந்தியவாதியா என்றார்கள். கருப்பு சட்டை அணிந்து போனேன், தீக்காவா என்றார்கள். சிவப்பு சட்டை அணிந்து போனேன், கம்யூனிஸ்டா என்றார்கள். ஆடை இல்லாமல் சென்றேன், மேலாடை இல்லாமல் சென்றேன், ஆன்மீகவாதியா என்றார்கள். அனைத்தையும் களைந்து விட்டு அம்மணமாய் சென்றேன், அதோ போறான் பைத்தியம் என்றார்கள்னு அப்படி சொல்லியிருப்பார். அதுபோல தான் அவர் கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தில் இருந்தாலும் கூட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை திருச்சி மாவட்டத்தில் கோலோச்சினது அவர் தான்.
அதை சார்ந்து வந்த புதிய கலாச்சாரம் என்கிற பத்திரிகை, அதை சார்ந்து இயங்கிய மக்கள் கலை இலக்கிய கழகம், இவைகள் மூலியமாக மக்களுடைய வலியை பேசினார்கள், பசியை பேசினார்கள், உரிமையை பேசினார்கள். அப்படிப்பட்ட ஒரு குரல் இன்று ஓய்ந்திருக்கிறது. அந்த செய்தியை கேள்விப்பட்டு எனக்கு மிக அதிர்ச்சி. நான் எங்கள் அக்கா அங்கே தான் இருக்கிறாங்க, கருமண்டபத்தில் நந்தலாலா அவர்களுடைய இரண்டு வீடுகளுக்கு முன்னாடி இருக்கிறாங்க. இப்போ எனக்கு அலைபேசியிலும் காலையிலேயே தொடர்பு கொண்டார்கள், நந்தலாலா அவர்கள் இறந்துட்டாரே, நீங்களாம் வரீங்களா அப்படின்னு சொல்லி. இங்கே நம்ம உடல்நிலை காரணமாகவும் பணி நிமித்தமாகவும் நம்மளால் நேரில் செல்ல முடியாவிட்டாலும் அந்த எண்ண அலைகள் வந்து அங்கே ஓடுது. இப்போ எனக்கெல்லாம் முதல் கவிதை அந்த சோலை குயில்கள் என்கிற இதழிலே தான் வந்தது. அந்த கவிதை எனக்கு ஞாபகம் இருக்கிறது. தலைவர்கள் சிலையிலும் உழைத்து கொண்டு, தலைவர்கள் உழைப்பாளர்கள் சிலையிலும் உழைத்து கொண்டு என்கிற ஒரு கவிதை. கடற்கரையோரம் கைச்சிலம்போடு கலங்கி நிற்கும் கண்ணகியே கவனமாயிரு, காவலுக்கு வருகின்ற காவல்துறையினர் கற்சிலை என்றும் வராமல் உன்னை கற்பழித்து விடப் போகிறார்கள் என்கிற கவிதை. அப்போதே பாராட்டினாங்க, ரொம்ப தெரிப்பாக இருக்கு என்று சொல்லி. அதற்கு பிறகு நம்ம சென்னை வாழ்க்கைக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுகள்லேருந்து கவியரசு கண்ணதாசன் கலை இலக்கிய பேரவை நம்மளுடைய பாதை இப்படி பயணித்து வந்தது. அந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தோடு நீண்ட காலம் பயணிக்க முடியவில்லை. அதில் எனக்கு வந்து வண்ணன் நிலவனையும் கந்தர்வனையும் ஜெயகாந்தனையும் கொண்டு வந்து சேர்த்தது கவிஞர் நந்தலாலா என்று சொன்னால் மாற்று கிடையாது. ஏன்னா அதை தான் பரிந்துரை செய்வார். எளிய மனிதர். இப்போ இருக்கிற கவிஞர்கள், இந்த வளர்கிற அரசியல்வாதிகள்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிடணும். என் பேரை கடைசி வரியில் போட்டுட்டாங்க, என் பேர் வந்து கடைசியில் போட்டிருக்கிறாங்க, என்னுடைய பேர் சின்னதாக போட்டிருக்கிறாங்க. இந்த மனக்கிலேசம் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இலக்கியவாதிகளுக்குமே இருக்கிறது. நந்தலாலா செய்தி அறிந்தால் அந்த அரங்கத்திற்கு வந்து விடுவார். அழைப்புதல் அவருக்கு தேவையே இல்லை, செய்தி தெரிஞ்சால் போதும். ஒரு படைப்பாளர்னா அது மாதிரி தான் இருக்கணும். திருவள்ளூர் பச்சையப்பன்னு ஒருத்தர் இருந்தார். திருவள்ளூர்லேருந்து வருவார், எலக்ட்ரிக் ட்ரெயின் பிடிச்சி சென்ட்ரல் வந்துட்டு டெய்லி அவர் வந்து இன்றைய நிகழ்ச்சி பார்ப்பார். தினமணியில் பார்ப்பார், தினத்தந்தியில் பார்ப்பார், தினமலரில் பார்ப்பார். எங்கேயாவது கருத்தரங்கம், கவியரங்கம் சிறப்பு சொற்பொழிவுன்னு பார்த்துட்டாருன்னா அந்த அரங்கத்துக்கு வந்துடுவார்.
வந்து விழா நடத்துபவர்களே வெட்கப்படுகிற அளவிற்கு அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பெருமைப்படுத்துவார். அது வந்து ஒரு இலக்கியவாதிக்கு ரொம்ப முக்கியம். அது இப்போ வந்து இந்த அரசியல் எல்லாம் வந்த பிறகு என் பேர் போடல, உன் பேர் போடல, நான் அது என் நிகழ்ச்சி இல்லை, எனக்கு சம்மந்தம் இல்லைன்னுலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இப்போ இன்றைய தினம் கவிஞர் நந்தலால் அவருடைய இழப்பு தமிழுக்கு பேரிழப்பு. நான் அவருடைய உடல் இன்னும் பெங்களூரில் தான் இருக்குது. நாளைக்கு தான் இறுதிச் சடங்கு நான் நடைபெறணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் ஓய்ந்தாலும் அந்த புகழ் இருக்குல்ல, அது வந்து ஓயாது. திருச்சிக்கு போனால் எப்படி வந்து காவேரி ஆறும் உச்சி பிள்ளையாரும் நமக்கு நினைவில் வந்து ஆடுமோ, அதே போல் நந்தலாலாவுடைய நினைவும் திருச்சி மண்ணை கடக்கும் பொழுது நம்முள் ஊடுருவி செல்லும் என்பது இலக்கிய வட்டாரத்திலே மறக்க முடியாத ஒரு உண்மை என்று சொல்லி அவருக்கு நம்முடைய செம்மாந்த வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் செலுத்துகிறோம். வாழ்க அவருடைய நாமம், வாழ்க அவருடைய புகழ். அந்த நந்தலாலாவுக்கு யாராவது இலக்கிய உலகத்தில் நன்றி செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா அவருடைய படைப்புகளை, அவர் எழுதிய நூல்களை நீங்கள் திருமண நிகழ்ச்சியில், பொது நிகழ்ச்சியில் கிடக்கும்போது எல்லாருக்கும் பரிசாக கொடுங்கள். பட்டிமன்ற பேச்சாளராக வளர்ந்தார், லியோனி போன்றவர்களோடு வந்தார், நடுவராகவும் இருந்தார், கவியரங்க தலைவராகவும் இருந்தார், ஆசிரியராக இருந்தார், பல பேருக்கு வழிகாட்டினார். அந்த வகையில் அவருடைய புகழை இந்த மண் பேசிக்கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.